Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Montha புயல் எதிரொலியாக ஆந்திராவின் காக்கிநாடா துறைமுகத்தில் எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. விசாகப்பட்டினம், கங்காவரம் துறைமுகங்களில் ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மசூலிப்பட்டினம், நிசாம்பட்டினம், கிருஷ்ணாம்பட்டினம் துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. மோன்தா புயல் எதிரொலியாக காக்கிநாடாவில் எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், இந்த மோன்தா புயல் காரணமாக புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. கடந்த ஆறு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்துல வடமேற்கு திசையில நகர்ந்து மோன்தா புயலானது சென்று கொண்டிருக்கிறது. இந்த மோன்தா புயலானது இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா பதினைந்து கிலோமீட்டர் வேகத்துல சென்று கொண்டிருந்தது நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது வேகம் அதி அதிகரித்துள்ளது. காக்கிநாடாவிற்கு முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் மோன்தா புயலானது தற்போது மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழல் என்பது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஆந்திராவின் மசூலப்பட்டினத்திற்கு அருகே பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில், அதாவது தெற்கு தென்கிழக்கிலும், காக்கிநாடாவிற்கு முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கிலும், விசாகப்பட்டினத்துல முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தெற்கிலும் ஆஹ் பல்வேறு பகுதிகளில் இருந்து அந்த காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக வடக்கு, அதாவது சென்னையிலிருந்து வடக்கு வடமேற்கு திசையில் நடந்து கடலோர பகுதிகள், அதாவது ஆந்திர கடலோர பகுதிகள் நோக்கி நகருகிற அந்த மோன்தா புயலானது அஹ் தீவிர புயலாக வலுப்பெற்று தற்போது பல்வேறு பகுதிகளில் tamilnadu மட்டுமல்லாமல் வட tamilnadu உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில், ஆந்திராவின் சில பகுதிகளில் red alert மற்றும் வட தமிழகத்துல சில இடங்கள்ல மிதமான மழை முதல் கனமழைக்கான எச்சரிக்கை என்பது நேற்று இந்திய வானிலை மையம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல கரையை கடக்க உள்ள சூழல்ல ஆந்திராவின் காக்கிநாடா துறைமுகத்துல எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அதே போல ஆந்திராவின் விசாகப்பட்டினம், கங்காவரம் துறைமுகங்கள்ல ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்த மசூலிப்பட்டினம், நிசாம்பட்டினம், கிருஷ்ணாம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் மூன்று துறைமுகங்கள்லையும் ஐந்தாம் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டதற்கான காரணம் வந்து ஆஹ் மிக அதாவது துறைமுகத்துக்கு மிக அருகில இந்த புயலானது மையம் கொண்டிருக்கிறது. எனவே கடற்கரைக்கு கடலுக்குள்ளும் மீனவர்களோ பொதுமக்களோ செல்ல வேண்டாம் என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம இந்த அபாயகரமான சூழல் இருக்கும்போது மட்டுமே இந்த புயல் எச்சரிக்கை கூண்டுகள் ஏற்றப்படும். அதன் அடிப்படையில இந்த எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது மிக அருகில புயல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அது கரையை கடக்கும் பொழுது தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்துல காற்றின் வேகம் இருப்பதாக இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று இன்று நாள் முழு முழுவதும் கடலோர பகுதி, ஆந்திர கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கடல்கள், கடலுக்குள்ள கப்பல்கள் எதுவும் செல்ல வேண்டாம் என்கின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காங்க. நேற்று தமிழ்நாட்டில் உள்ள ஒன்பது துறைமுகங்கள்லையும் அந்த இரண்டாம் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டிருந்த சூழல் நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த ஆந்திரா பகுதிகளில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள்ல தற்போது இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது எட்டு, ஆறு, ஐந்து ஆகிய ஒவ்வொன்றும் படிப்படியாக ஏற்றப்பட்டிருக்கிற சூழல் என்பது பார்க்க முடிகிறது. இன்னும் வர இருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த கரையை நெருங்க நெருங்க மழையினுடைய வேகமும் காற்றின் வேகமும் அதிகரிக்கக்கூடும். எனவே இந்த ஆந்திர கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டு இருக்கு. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும், சென்னையை பொறுத்த மட்டும் குறிப்பிட்ட ஒரு பகுதிகளில் மிதமான மழையும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா அந்த வட தமிழகத்துல ஒரு ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இன்று தமிழகத்துல பொறுத்த மட்டும் ஆஹ் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மட்டும் ஆரஞ்சு அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.